Sindhu Bhairavi new promo. Siva இருந்துட்டு சிந்து கிட்ட பேசுகிறாங்க. இவ்வளோ கஷ்டம் இருக்குல்ல உனக்கு, இதெல்லாம் தாண்டி எதுக்காக நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிற? தயவு செஞ்சு நீ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் இருந்து போகிட அப்படின்றாங்க. டாக்டரே, நீ என்ன சொன்னாலும் கண்டிப்பாக போக மாட்டேன். நான் உன்னுடைய பிறந்த நாள் வரைக்கும் நான் டைம் கேட்டு இருக்கல டாக்டரு, அதுக்குள்ளே நீ போக சொன்னால் என்ன அர்த்தம்ன்றாங்க. கண்டிப்பாக உன் பிறந்த நாள் முடிஞ்சு உன்னுடைய மனசில் நான் இடம் பிடிக்கலைன்னா அதுக்கப்புறமா நான் உன்னோட லைஃப்பை விட்டு ஒட்டுமொத்தமாக போயிடுறேன். அது வரைக்கும் நீ என்னை தயவு செஞ்சு உன்னுடைய லைஃப்பை விட்டு போக சொல்லாத டாக்டர்ன்றாங்க. அது என்னால் தாங்கிக்க முடியாது. என்ன நடந்தாலையும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலையும் அதை சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதனால நீ என்ன கவலைப்படாதீங்க நினச்சின்றாங்க. எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் எல்லா பிரச்சனையும் கடந்து கண்டிப்பாக நான் வருவேன்றாங்க. கண்டிப்பாக வந்து நான் உன்னுடைய பிறந்தநாள் கூட மனசில் இடம் பிடிப்பேன்ட்டு அங்கேருந்து சிந்து சொல்லிட்டு போகிறாங்க. சிவா இருந்துட்டு இவன் மனசில் இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா, ஒரு வேளை வந்து இவன் மனசில் இடம் பிடிப்பாளா அப்படின்றத நினைக்கிறாங்க. இவ கஷ்டப்படுறதை பார்க்கும்போது மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தா, ஆனால் என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டான்னு எனக்கு கோவம் இருந்தாலுமே அவள் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியலன்ட்டு ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க சேது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.